நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு இன்று நடைபெற்று வருகின்றது. இருபத்தி இரண்டு மாவட்டங்களிலும் இன்று காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வாக்களிப்பு நடவடிக்கைகள் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று முற்பகல் பதினோரு மணி வரையான காலப்பகுதியில் நாடு முழுவதிலும் உள்ள மாவட்டங்களில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருபத்தி ஏழு தசம் பன்னிரண்டு வீத வாக்களிப்பும், யாழ்ப்பாணத்தில் முப்பத்தி ஐந்து வீத வாக்களிப்பும், மொனராகலை மாவட்டத்தில் இருபத்தி எட்டு வீதமும், இரத்தினபுரியில் முப்பது வீதமும், களுத்துறையில் முப்பத்தி மூன்று வீதமும், மாத்தளையில் முப்பது வீதமும், கொழும்பில் முப்பத்தி ஐந்து வீதமும், கம்பஹா மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்து வீதமும், நுவரேலியாவில் நாற்பத்தி ஐந்து வீதமும், மாத்தறையில் முப்பத்தி ஐந்து வீதமும், குருநாகல் மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்து வீதமும், அனுராதபுரம் முப்பது வீதமும், காலி இருபத்தி இரண்டு வீதமாகவும், கேகாலையில் முப்பத்தி ஐந்து தசம் எட்டு வீதமாகவும், பதுளையில் முப்பத்தி மூன்று தசம் மூன்று வீதமாகவும், ஹம்பாந்தோட்டையில் இருபத்தி ஐந்து வீதமாகவும், கண்டி மாவட்டத்தில் இருபத்தி இரண்டு வீதமாகவும் வாக்களிப்பு இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.